மே தினம் மேன்மை மிக்க தினம். எல்லோரும் ஒன்றுபடுவோம். மனித உழைப்பின்றி இந்த உலகில் எதுவுமே நிகழ முடியாது. இந்த உலகத்தில் அனைத்தும் இயற்கையாக தோற்றுவிக்கப்பட்டவைகளாகும். மனிதர்கள் வாழ்வதற்கும் இன்பம் துன்பம் என்பவற்றை உணர்வதற்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் காரணமாக அமைந்தது மனித உழைப்பே ஆகும். இவ்வுழைப்பு மனிதர்களை அடிமைப்படுத்தும் விலங்காக மாற்றமடைய வைத்துள்ளது என்பது அக்கால பகுதிகளில் வெகுவாக விமர்சிக்கப்பட்ட விடயமாகும். உலகத் தொழிலாளர்களை உங்கள் உழைப்பு எனும் பெரும் மூலதனத்தை கொடுத்து அதற்கு பிரதிபலனாக உங்களுடைய உரிமைகள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டீர்கள். நீங்கள் இழப்பதற்கு கைவிலங்கை தவிர வேறொன்றுமில்லை. அதே நேரம் நீங்கள் ஒன்றிணைந்தால் ஓர் பொன்னுலகம் எதிர்காலத்தில் சாத்தியப்படும் என்று அறிவித்தவர்தான் கார்ல் மார்க்ஸ். இதனைத் தொடர்ந்துதான் முதலாளித்துவத்திற்கு எதிராக பல கிளர்ச்சிகள் அறிமுகமாக தொடங்கின. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியாலங்கள் மாத்திரமே வேலை செய்ய முடியும் என்ற கோஷத்துடன் ஐக்கிய அமெரிக்காவில் ஹாய் மார்க்கெட் ஸ்கொயர் என்ற இடத்தில் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து வீதிக்கு வந்தனர். இந்த போராட்டத்தின் மூன்றாம் நாள் இறுதியில் இனந்தெரியாத கூட்டத்தினரால் நிகழ்த்தப்பட்ட குண்டு தாக்குதல் தொழிலாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே பாரியதோர் கலவரம் ஒன்றுக்கு வித்திட்டது. இதன் இறுதியில் பதினோரு தொழிலாளர்கள் இறந்ததுடன் பலர் படுகாயமடைந்தனர். உலக வரலாற்றில் ஹாய் மார்க்கெட் ஸ்கொயர் போன்ற விவகாரம் நிகழ்வொன்று தொழிலாளர்கள் வர்க்கத்தினருக்கு ஆதரவாக இதுவரை இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் தொழிலாளர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இலங்கையின் ஆரம்ப காலத்தில் மேலைத்திய நாடுகளின் ஆதிக்கத்தினால் முதலாளித்துவ கோட்பாடுகள் அதிகம் பின்பற்றப்பட்டாலும் தொழிலாளர் வர்க்கத்திற்கு சார்பான நிகழ்வுகள் பல நிகழ்ந்துள்ளன. இலங்கையின் முதலாவது மே தின ஊர்வலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொழிற்சங்க தலைவரான குணசிங்க தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆண்கள் கோடிட்ட சிவப்பு பெனியன்களும் மற்றும் வெள்ளை சாரன் அணிந்ததாகவும் பெண்கள் சிவப்பு நிற ஜாக்கெட் அணிந்து மேள தாளத்துடன் நடனத்துடன் தற்போதைய பிரின்ஸ் பார்க் முதல் கோல்ஃபேஸ் கிரீன் மைதானம் வரை நடைபெற்றதாக சித்தரிக்கப்படுகின்றது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு S W R D Bandaranaike பிரதம மந்திரி காலத்தில் பொது விடுமுறையாகவும் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி பிறந்த ஏ இ குணசிங்க தொழிலாளர் வர்க்கத்திற்கு பாரிய சேவை செய்துள்ளார். இவரின் காலப்பகுதியிலேயே புகையிரத வேலைநிறுத்தம் மற்றும் துறைமுக வேலைநிறுத்தம் போன்ற வேலைநிறுத்தங்கள் நிகழ்ந்தன.
அநேக வேலை நிறுத்தங்கள் தோல்வியில் முடிந்தாலும் ஆங்கிலேயருக்கு எதிராக முக்கியமான சில வேலை நிறுத்தங்களை வென்றுள்ளார் என்பதோடு இவரே இலங்கையின் தொழிலாளர் இயக்கங்களின் தந்தையாகவும் அறியப்படுகின்றார். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலிருந்தே மே தின போராட்டம் உருவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து அடுத்த ஆறு மாதங்களுக்கு பல்வேறு அலைகளிலும் தொழிலாளர் அமைப்புகள் உருவாகத் தொடங்கின. இதில் திருவிக நடேச முதலியார், சர்க்கரை செட்டியார் உள்ளிட்ட மெட்ராஸ் மாகாணத்தின் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் பலரும் மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் துணை புரிந்தனர். நாளுக்கு நாள் அதிகரித்த தொழிலாளர் பிரச்சினைகளும் அவர் அவர்களின் கோரிக்கைகளுக்கும் நிறைவேற்றப்பட வேண்டுமென்றால் அரசியல் ரீதியாகவே தீர்வு இதற்கு காண வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவரும் பல்வேறு தொழிலாளர் அமைப்புகளில் இடம் வகித்தவருமான சுப்பிரமணிய ஐயருக்கு எழுந்தது. இதே எண்ணம் பரவலாக தலைவர்கள் மத்தியில் இருந்து வந்தது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் மெட்ராஸ் அலுமினிய தொழிற்சாலை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்தனர். இதை வழிநடத்தியவர் சிங்காரவேலர் என்ற கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்ட காங்கிரஸ்வாதி. இதற்கு முன்னதாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் அருகே கடற்கரையில் அடிக்கடி தொழிலாளர்கள் கூட்டத்தை நடத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார் சிங்காரவேலர். இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிங்காரவேலரின் திருவான்மியூர் இல்லத்தில் பிரிட்டிஷ் இந்திய காவல்துறை சோதனை நடத்தியது. ஆரம்ப காலத்தில் தொழிலாளர் வர்க்கத்தை மையமாக கொண்ட மேதின ஊர்வலங்கள் நடத்தப்பட்டாலும் தற்போதைய காலப்பகுதியில் அரசியல் செல்வாக்கினை காண்பிக்கும் மேடையாக மாற்றம் பெற்றுள்ளதோடு அரைப்போத்தல் மதுபானத்திற்கும் ஆயிரம் ரூபாய் பணத்திற்கும் கட்சிக்கும் ஜால்ரா அடிக்கும் கூட்டமாக எம்மக்கள் மாறியுள்ளனர் என்பதும் வேதனை அளிக்கின்றது. அத்தோடு அரசாங்க விடுமுறை, தொலைக்காட்சி சிறப்பு நாடகங்கள், சிறப்பு நிகழ்ச்சிகள், தியேட்டர்களில் அலைமோதும் கூட்டம், தொழிலாளர் தினத்தில் இவை மட்டுமே கொண்டாட்ட அறிகுறிகளாகிவிட்டது என்பதும் வேதனை தரும் விடயமே. இந்த உலகில் முதலாளிகள் என்று யாருமில்லை. நாம் செய்யும் முதலீடுகள் எதுவாயினும் இந்த இயற்கையிலிருந்தே எடுக்கப்பட்டது. நாம் அனைவருக்கும் ஒரே முதலாளி இயற்கை மட்டும்தான். எனவே முதலாளித்துவம், சம உடைமை போன்ற கோட்பாடுகளை புறந்தள்ளிவிட்டு கூட்டுறவுகள் மூலம் நாட்டை ஒன்றுபடுத்த சிறந்ததோர் எதிர்காலத்திற்காக எல்லோரும் ஒன்றுபடுவோம்.